உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், உங்கள் இருதயம் தத்தளிக்க வேண்டாம், உங்கள் இருதயம் பயப்பட வேண்டாம். எதற்காக கர்த்தர் இதை சொல்ல வேண்டும்? பிரச்சனைகள் வரும் பொழுது முதலாவது நம்முடைய இருதயம் என்ன செய்கிறது? கலங்குகிறது. நமக்கு எதிரான சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்முடைய இருதயம் கலங்குகிறதா இருக்கிறது. உங்கள் இருதயம் தத்தளிக்க வேண்டாம். நம்மை உருவாக்கின தெய்வம், நம்மளை சிருஷ்டித்த தெய்வம், பிரச்சனை வரும் பொழுது, நெருக்கங்கள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, நமக்கு எதிரான சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்முடைய இருதயம் என்ன செய்யும் என்று அறிந்திருக்கிறபடினால், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம், உங்களையும் என்னையும் உருவாக்கின தெய்வம், நம்முடைய இருதயத்தை சிருஷ்டித்த தெய்வம் சொல்லுகிறார், முதலாவது உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், தத்தளிக்க வேண்டாம். ஏனென்றால் உங்கள் சத்துருவை நீங்கள் எதிர்கொள்ள போகிறீர்கள். பரத்திலிருந்து உங்களுக்கு ஜெயம் வருகிறதா இருக்கிறது, உங்களுக்கு நன்மை வருகிறதா இருக்கிறது. உங்கள் சத்துருக்களை பார்த்து, உங்கள் பிரச்சனைகளை பார்த்து, உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகளை பார்த்து உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருங்கள். ஜெயம் உங்களுக்கு கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது.